பிரபல நடிகையான சனுஷா ரேணிகுண்டா, பீமா, அலெக்ஸ் பாண்டியன், கொடிவீரன் உள்ளிட்ட சூப்பர் ஹிட் படங்களில் நடித்து பிரபலமானார். தெலுங்கு சினிமாவில் நடிகர் நானி நடித்த ஜெர்சி திரைப்படத்தில் சனுஷா முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் அறிமுகமான சனுஷா பெரும்பாலும் மலையாள திரைப்படங்களில் நடித்துள்ளார். மலையாளத்தில் அம்மா மனசு, உன்னியச்சா, வயலின், ஸ்வப்னம் உள்ளிட்ட சீரியல்களிலும் சனுஷா நடித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் தாத்தா சாகிப், மேகமல்ஹர், போர் அண்ட் லவ், மன்சாரம், சௌமியம் உள்ளிட்ட மலையாள திரைப்படங்களிலும் சனுஷா நடித்துள்ளார். தமிழில் அலெக்ஸ் பாண்டியன் திரைப்படத்தில் சந்தானத்தின் கடைசி தங்கையாக நடித்து தனது சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார் சனுஷா. சந்தானத்தின் தங்கைகள் மூன்று பேரும் கார்த்தியுடன் சேர்ந்து அடிக்கும் லூட்டிகள் திரையில் ரசிகர்களை கவரும் விதமாக அமைந்தது. ரேணிகுண்டா படத்திலும் சனுஷாவின் நடிப்பு அனைவரது பாராட்டையும் பெற்றது. இந்நிலையில் சனுஷாவின் லேட்டஸ்ட் புகைப்படம் சமூக வலைதளத்தில் வைரலானது. அதனை பார்த்த ரசிகர்கள் அலெக்ஸ் பாண்டியன் படத்தில் சந்தானத்தின் தங்கையாக நடித்த நடிகையா இது என கமெண்ட் செய்து வருகின்றனர்.